ஏனுங்க வணக்கங்க. அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க, மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு சொன்ன உடனேயே மாடுகளுக்கு பொங்கல் கொடுப்போம். எப்படிடா அது சொன்ன உடனேயுமே பொங்கல் தரீங்களேன்னு பார்க்குறீங்களா? மாடுகளுக்கு பொங்கல் தரத்துக்காக நாம் எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, எத்தனை வேலைகள் செய்ய வேணும், ஒரு விவசாயியோட பணிகள் என்ன, நமக்கு விவசாயி பால் கொடுக்குறாரு, உணவு கொடுக்குறாரு, எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு வாங்க முழுசாக பார்க்கலாம். பாருங்க, இது ஆடு, செம்மறி ஆடு. இது எனக்கு தெரியாதாண்டான்னு வந்து மனசில் நினைக்காதீங்க. இன்றைக்கி ஆடுகளுக்கு பட்டிக்கு பொங்கல் வைப்போம். இந்த ஆடுகளை எப்படி அலங்காரப்படுத்துவோம்னு பார்க்கலாங்க. இது மாட்டு கொட்டாயிங்க. மாட்டு கொட்டாயை கழுவுறோம். இப்போ தான் நான் மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் சொன்னேன் அப்படின்னாவே நம்ம வீட்டில், நம்ம ஊரில் ஒரு பண்டிகை ஒரு விசேஷம்னா என்ன பண்ணுறோம்? வீடெல்லாம் த வலிச்சு துணியெல்லாம் துவைச்சி புது துணி எடுத்துகிட்டு வந்து எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி பாருங்கள். இந்த மாட்டுக்கொட்டாய் காவலர், இவர் பேர் சிங்கம். ஆமாங்க, இங்கே இங்கே ஒரு காவலர் இருக்கார், அவர் இருக்கட்டுங்க. மாட்டு கொட்டாயை கழுவிட்டு அடுத்தது என்ன பண்ணுறோம் பாருங்கள். அங்கே இருக்கிற பேரல் எல்லாமே நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, பஞ்சகவியம் வச்சுருக்கேன், மீன் அமிலம் வச்சுருக்கேன், என்பிகே வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. சரி, அது இருக்கட்டும். இது கோழி கொட்டாயிங்க. கோழி கொட்டாய்க்கு முன்னாலேயே ஒரு காவலர், அங்கே அங்கே ஒரு காவலர் இருக்கார். கோழி கொட்டாயும் கழுவி இன்றைக்கி வந்து சுத்தம் பண்ணுவோம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் அவங்களுக்கு பண்டிகை, மாட்டுப் பொங்கல், பட்டி பொங்கல். கிராமங்களில் வந்து நிறையா பேர் பட்டி பொங்கல் வைப்பாங்க. நம்ம வந்து பாருங்கள், பட்டி பொங்கலுக்கும் சேர்த்தி ஆடெல்லாம் கழுவுறோம். ஆட்டை கழுவி குளிப்பாட்டி அவங்களுக்கு பொட்டு வச்சு அலங்காரப்படுத்தி ராஜா மாதிரி பண்ணுறோம் பாருங்க. அவ்வளோதானுங்க, ஆடு கழுவி முடிக்க போகிறோம். கடைசி நாலு ஆடு கழுவி முடிச்சோனையுமுங்க அடுத்த உடனேயே மாடு கழுவ போகிறோம். ஒன்று ஒன்றையும் கழுவி இது முடிச்சுட்டு அவங்களையெல்லாம் எப்படி அலங்காரப்படுத்துகிறோம், அழகுபடுத்துகிறோம், எப்படி புதுசாக அவங்களுக்கு ஒரு பொருள் தரோம், எந்த மாதிரின்னு பாருங்கள். அதுதான் இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். எல்லோரும் மாட்டுப் பொங்கல்னால் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஏதோ வந்து ஒரு பொம்மையை வச்சுட்டு செய்வாங்கன்னு. எவ்வளோ வேலை செஞ்சால் தான் மாட்டுப் பொங்கல் வைக்க முடியும். பாருங்கள், இப்போ மாடு கழுவ ஆரம்பிச்சிட்டோம். ஆட்டை கழுவுன மாதிரி வேகமாக தண்ணியில் வச்சு கழுவியெல்லாம் பண்ண முடியாதுங்க. பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் கொம்பை தேய்ச்சி கழுவி ஏன்னா கொம்பில் பெயிண்ட் அடிப்போம். பெயிண்ட்டு கெமிக்கல் அப்படின்னு சொல்கிறதுனால காவிக்கல் பூசுவோம். அது நல்லா ஒட்டணும்னா கொம்பை கழுவணுமுங்க. இன்னொரு பெரிய அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மாடுகளுக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலேயே சூரிய சக்தியும் சந்திர சக்தியும் வந்து இது ஈர்க்கக்கூடிய பவர் இருக்குது. கொம்புலேயும் மாட்டோட திமில்லையும் அந்த பவர் இருக்குன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். பாருங்கள், அடுத்தடுத்து வரிசையாக மாட்டை கழுவிட்டே இருக்கிறோம். இவங்கெல்லாம் சின்ன குட்டிங்க.
ஏய் வாடா தம்பி, போலாமா?
இவர் வந்துங்க பாருங்கள், சரியான ஒரு வேலைத்தனம் பண்ணுவார்.
எங்கடா ஏறுற? ஏடா எங்கடா ஜல்லிக்கட்டு மாதிரி ஏறுற? வா.
இவர் வந்துங்க ஒரிஜினல் ஜல்லிக்கட்டு காளையோட வாரிசு. அவர் அப்படி தான் பண்ணுவார். இன்னும் வளர வளர என்னென்ன சேட்டை பண்ணுறாருன்னு பார்க்கத்தான் போகிறோம். மாடு கழுவிட்டுங்க அவங்களுக்கு தேவையான கயிறு, இப்போ கையில் எடுக்கிறது கொம்பு கயிறு, அப்புறம் கருப்பு கயிறு, சங்கு கயிறு, அப்புறம் தலை கயிறு, அப்புறம் கள்ளத்திம்பு, மூக்கணாங்கயிறு, அப்புறம் மொவர கயிறு, இந்த மாதிரி எல்லா கயிறும் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி மாடுங்களுக்கு வந்து புது கயிறு, புது துணி நம்ம போட்டுக்கிற மாதிரி, அதுங்களுக்கு ஒரு செயின் போட்டுக்கிற மாதிரி அழகாக புதுசாக எல்லாமே செய்கிறோம். இதை ஏன்னா இவங்க வருஷம் பூரா நமக்காக பால் கொடுக்குறாங்க, காட்டில் வயலில் ஏர் ஓட்டுறாங்க. நம்ம கூட ஒரு விவசாயியாக தன்னை வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்கிறவங்களுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு நாம் ஒரு தியாகிக்கு காணிக்கை செலுத்துகிற மாதிரி. பாருங்கள், கயிறு வாங்கிட்டு வந்த உடனேயுமே மாடுகளுக்கு அந்த பழைய கயிற்றெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புது கயிறு மாற்றுறோம். அவங்களுக்கு பாருங்கள், அடடா என்னடா இன்றைக்கி ஓனர் நம்மளுக்கு கொண்டு வந்து ஏதோ பண்ணுறாரு, ஓனரா, ஏ இவன் என் ஃப்ரெண்டு அப்படின்னு இது சொல்லுது. அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறது எனக்கு அப்படி மைண்ட் வைஸ் கேட்குதுங்க. உங்களுக்கு எப்படி கேட்குதோ தெரியல. ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு பு ஒரு புதுசை கண்டால் பயங்கர புதுசு. நமக்கு எப்படி ஒரு பொருளை கண்டால் இன்றைக்கி அந்த ட்ரெஸ் போட்டுக்கணும், நைட் ஒரு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டால் காலையில் நேரமாக எந்திரிச்சு குழந்தைங்க குளிச்சுக்கிட்டு ரெடியாக வந்து நிற்கும் பாருங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆசை. அவ்வளோதான் எனக்கு பாருங்கள், புது கயிறு மாற்றியாச்சு. புது கயிறு மாற்றினோடனே பாருங்கள், அது உடனே வாங்கிட்டு வந்து போட்ட கயிற்றை தான் நக்க போகுது. அதனால் வேன்னு பிடிச்சி இழுத்து கட்டுறோம். இது ஒரிஜினல் நாட்டு மாடுகளுங்க. மாடுகளுக்கே பொதுவாக எல்லாரும் இந்த மாதிரி விசேஷங்கள் கொண்டாடுறது வழக்கம். இப்போ நாட்டு மாடுகள்லாம் நிறையா பேர் வந்து பயப்படுவாங்க, ரொம்ப குறும்பு பண்ணும், இடிக்கும், உதைக்கும் அப்படின்னு. பாருங்கள், இதுக்கு மேலே ஒரு ஃப்ரெண்ட்லி யாருங்க எப்படிங்க இருக்கிறது, இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. கயிறு மாற்றிக்கலாம். மாற்றி முடிச்ச உடனேயுமேங்க இவங்களுக்கு கழுத்து கயிறு மாற்றியாச்சுங்க, தலை கயிறு மாற்றியாச்சு. இப்போ நான் கழுத்து கயிறு போட்டுட்ருக்கிறேன், மேலே கொம்பு கயிறு கட்டியாச்சு. இதுதான் தலை கயிறுங்க. எல்லாருமே தலை கயிறுனா தலைக்கு மேலே கட்டுறதுன்னு சொல்கிறாங்க நினைப்பாங்க. அப்படி இல்லைங்க, கொம்பில் கட்டுறது கொம்பு கயிறு. இந்த மாதிரி நீளமாக கட்டுறதுக்கு பேர் தான் த தலைக்கயிறுன்னு சொல்லுவாங்க. இது த தலைக்கயிறுனா தலைமை கயிறு, மாட்டை அடக்கக்கூடியது, எவத்தோனாலும் அவுத்துட்டு போய் பிடிச்சி கட்டக்கூடிய கயிறு அப்படி வச்சுக்கலாம் நம்மளும். பார்த்தீங்களா, எல்லா புது கயிறு மாற்றி அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க, ஹாப்பியாக. அடுத்தது பொட்டு வச்சு கலர் அடிப்போம். பொட்டு வச்சு கொம்புகளுக்கு கலர் பெயிண்ட் அடித்தா கெமிக்கல் அப்படிங்கிறனால நம்ம அதை அடிக்க மாட்டோமுங்க. காவிக்கல் வந்து இப்போ பூச போகிறோம் பாருங்கள். இது வந்து கலர் கலர் பொட்டு வைக்கிறோம். பொட்டு வச்சுட்டு அடுத்தது பொட்டு வைக்கும்போது அதை பார்க்குது பாருங்கள், என்னமோ வந்து புதுசாக நம்ம நண்பர் வைக்கிறாரு, என்ன நண்பா அது அப்படின்னு பார்க்குது. இது ஒன்றே இது ஓடுது, நண்பா வேண்டாம் நண்பா, இதெல்லாம் எதுக்கு நண்பா நம்மளுக்கு வச்சுக்கிட்டு, போதும் நண்பா அப்படிங்குது. இருந்தாலும் நம்ம வந்து அவங்கள அழகுபடுத்த வேண்டியதை அழகுபடுத்தி ஆகணும். வருஷத்தில் ஒரு நாள் இந்த அழகுக்கு குறையே இருக்கக்கூடாது. முடிச்சாச்சுங்க. அடுத்தது கொம்புக்கு காவி அடிக்கிறோம் நம்ம. பெயிண்ட் அடித்தா பெயிண்டோட கெமிக்கல் நாளைக்கு அது காஞ்சு இது உறிஞ்சி சாப்பிட்ற தண்ணியில் கொட்டும், தீனியில் கொட்டும். அப்புறம் அது நாக்குக்கு வரும். இந்த மாடு அந்த மாட்டை நக்கும், நாக்குக்கு வரும், அதுங்களுக்கு கெடுதல் வரும். பாவம் அதுங்களுக்கு என்ன வயிறு வலிக்குதா என்னென்னு சொல்ல தெரியாது. ஆகையால் நம்ம என்ன பண்ணுறோம், காவி அடிக்கிறவங்க பாருங்கள். காவி அடிக்கும்போது என்னமோ என் நண்பன் பண்ணுறான், பண்ணடா நண்பா பண்ணு, இன்றைக்கி உன் ராஜ்யம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நாம் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து தெய்வமாக, என்றைக்குமே தெய்வமாக தான் நினைக்கிறோம். இன்றைக்கி தெய்வத்துள் தெய்வமாக அவங்கள நினச்சி வயிறு நிறைய தீனி கொடுக்கணும், வயிறு நிறைய தண்ணி கொடுக்கணும், எந்த அலம்பலும் பண்ணக்கூடாது. இவங்களை விவசாய வேலைக்கு நீ கூட்டி போகக்கூடாது. இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் லீவ், நமக்கு மட்டும் இல்லை அனைவருக்கும் லீவ். கிராமங்களையெல்லாம் பொங்கல்னாவே மாட்டு பொங்கல் தான். இன்னும் சொல்லப்போனால் பாருங்கள், அழுக்காக தெரிஞ்ச ஆடா இது, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள் நாங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறோம். அழகாக எங்கள் ஓனர் என்னை குளிக்க வச்சு பொட்டு வச்சு அழகுபடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மேயறதுக்கே ஆசையாக இருக்குது. வயிறு நம்ம மேய்ஞ்சிட்டு வந்துட்டோம் பாஸ், நாங்கள் எங்கள் இடத்துக்கு போகிறோன்னு ஓடுறாங்க. சரிங்க, இது எல்லாம் பண்ணிட்டோம். அடுத்தது பொங்கல் வைக்கணும். பொங்கல் வைக்கிறதுக்கு இது வரைக்கும் பயன்படுத்தாத புதுக்கல்லை கொண்டுட்டு வந்து பயன்படுத்தணும். பொங்கல் பாருங்கள், நல்லா அருமையாக புது விரவு கொண்டுட்டு வந்து புது கல்லில் புது நெல் அரைச்சிட்டு வந்த புது அரிசியில் எவ்வளோ அருமையாக பொங்கல் பொங்குது பாருங்கள். நம்மளது எந்த பக்கம் பொங்குச்சுன்னா ஈசானி பக்கமாக பொங்கியிருக்குதுங்க. கிழக்கு வடகிழக்கு மூலையாக பொங்கியிருக்குது. அதுக்கு ஏதோ நல்ல சகுனம்னு எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் பொங்கல் நல்ல திசையில் பொங்கி எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோமுங்க. பொங்கல் பொங்குனதுக்கப்புறம் கரும்பு வேணுமுங்க இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்கள், நம்ம ஏற்கனவே வச்ச கரும்பு ஒன்று இருந்தது. அதையெல்லாம் போய் பார்த்து அதிலெல்லாம் கொஞ்சம் ஆகாத பிடுங்கி போட்டு ஒரு நன் நல்ல கரும்பாக ஒரு நாலஞ்சு கரும்பு கொண்டு வந்தோமுங்க. நாலஞ்சு கரும்பு கொண்டு வந்தால் தானே நம்ம எல்லாம் சாப்பிட்லாம். வந்திருக்கிற சொந்த பந்தம், வேலைக்கு இருக்கிறவங்க, ஆளுங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொடுக்கலாமுங்க. விவசாயினாவே பத்து பேர்த்துக்கு போக மீதி தான் விவசாயிக்கு. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் விவசாயி கடனில் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு வியாபாரிகிட்ட போய் எங்க சாப்பிட்டு பார்க்குறேன் கொஞ்சம் கொடுங்கன்னா, ஏ இந்த இவ்வளோ கிலோ என்ன விலைன்னு சொல்லுவாங்க. இதே ஒரு காடு ஓட்டுற விவசாயம் செய்கிறவங்கிட்ட போய் கேட்டால் சாப்பிட்டது போக நாங்கள் விற்றுக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதுதாங்க விவசாயியோட குணம். வாங்க, பொங்கல் ரெடி, தழுவு சோறு எடுத்து வைக்கிறோம். இப்போ மாட்டுக்கு படையல் போட வேணுமில்லைங்க. மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் த பொங்க சோறு எடுத்து வச்சு சாமிக்கு எடுத்து படையல் வச்சு, கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகம் பஞ்சம் இல்லாமல் வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், நம்ம விவசாயிகளோட நிலை மாறி செல்வ செழிப்பாக அனைவருக்கும் உதவணுங்கிற குணம் அதிகரித்து எல்லாரும் நல்லா வாழணும் அப்படின்னு கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுங்க. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சத்தமாக மாட்டு பொங்கல் வந்து நம்மளோட சத்தம் வந்து வானம் எட்டுற வரைக்கும் பொங்கலை வேண்டி வணங்கி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் பொங்கல் விசேஷம் நிறைவடைய போகுதுங்க. அடுத்து பாருங்கள், பக்தியாக காலையிலேருந்து இன்றைக்கி விரதம் இருந்து ஒரு நாள் அன்னத்தை மறந்து, இவர் நம்ம தோட்டத்தில் இருக்கிறவருங்க, தோட்டத்தை பார்த்துக்கிறாரு. இன்றைக்கி அனைவரும் நீடூடி வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணுன்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு பக்தி இருந்து விரதம் இருந்து பாருங்கள். நல்ல மனசு நிறைவாக இறைவன்ட்ட எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுளே, எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு வேண்டி கால்நடைகளுக்கும் மரியாதை செலுத்தி அவங்களுக்கும் நாம் பாருங்கள் தீபாராதனை எல்லோரும் வேண்டிக்குங்க வேண்டிங்க கடவுளே எல்லோரும் நல்லா இருக்கணும் சாமி அப்படின்னு வேண்டிக்குங்க. பாருங்கள், இவங்க தாங்க நம்ம வருங்கால பசு, சின்ன மகாலட்சுமி குட்டி பாப்பா. இவர் தானுங்க நம்ம ஜல்லிக்கட்டு காளையோட ஒரே வாரிசு, சிங்கப்பையன். வீட்டுக்கு வருவான் பாருங்கள், பயமே இல்லாமல் இருக்கிறான் பாருங்கள். எந்திரிச்சு எப்படி வரான் பாருங்கள்.
பயங்கர குறும்பு பண்ணுறானுங்க பாருங்கள். நம்ம நம்ம கோமாதா தெய்வங்கள் அனைவரும் பாருங்கள். மகாலட்சுமி பக்கத்துலேயே தீபாரதனை கா சாம்பிராணி காட்டுறேன். எல்லாரும் வேண்டிக்கிங்க, கடவுளே மகாலட்சுமி செல்வம் கிடச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்பான்னு வேண்டிக்கோங்க. மனநிறைவோடு பொங்கல் விழாவை இந்த சிறப்பாக கொண்டாடிட்டு வரோமுங்க. பசுக்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதையை குறைவில்லாமல் கொடுத்து அவங்கள நல்லா மனநிறைவாக பார்த்துக்கிறதுக்கு தானுங்க சந்தோஷமான வேலையை செய்கிறோமுங்க. வேலை செய்கிறது கஷ்டம்தான், ஆனால் சந்தோஷமாக செஞ்சால் அது ரொம்ப சந்தோஷமுங்க. இந்த மாதிரி மாடுகளை காமிச்சிட்டு அடுத்தது செம்மறி ஆடுகளை கழுவி பொட்டு போட்டு அழகுபடுத்தி வச்சுருக்குறோம். அவங்களுக்கும் கொஞ்சம் சாம்பிராணி காட்டினா நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் சாம்பிராணி காமிச்சிட்டு வந்துங்க தீபாரதனை காட்ட போகிறோம். தீபாரதனை மாடுகளுக்கும் காமிச்சிட்டு கடவுளை வேண்டிக்குங்க. சாஸ்திரப்படி மாடோட பின்புறங்களை தான் மகாலட்சுமி குடியிருப்புன்னு சொல்கிறாங்க. அதனால் மாடுகளுக்கும் நல்ல மன நிறைவாக வச்சு அவங்களுக்கு வந்து விபூதி போட்டு வச்சு தீபாரதனை காமிச்சு விபூதி இட்டு குங்குமம் இட்டு வச்சு பாருங்கள். மகாலட்சுமி கிட்ட எல்லாமே சேர்ந்து வர வாங்கிங்க. கோமாதா தாயே கடவுளே எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா எல்லா செல்வம் பெற்று நீடோடி வாழணும், நினச்ச காரியமெல்லாம் நிறைவேறணும் கடவுளேன்னு வேண்டிக்கிட்டுங்க நம்மளோட விரதத்தை இதையோட நிறைவடைய வைக்கலாமுங்க. இன்னையிலிருந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டுங்க. வாங்க அடுத்தது கோமாதாவுக்கு தானுங்க கரும்பு வெட்டி, நம்ம கரும்புங்க, நம்ம கரும்பை வெட்டி கொண்டுட்டு வந்து கோமாதாவுக்கு கரும்பு கொடுத்துட்டு அடுத்தது தழுவு சோறு கொண்டு வந்து கோமாதாவுக்கு ஊட்டு விட்டு படையல் போட்டு நம்மளோட விரதத்தை நிறைவடைய வைக்கலாமுங்க. பார்த்தீங்களா, இப்படி தானுங்க விவசாயியோட விசேஷ தினம் தன்னோட மட்டும் இல்லாமல் தன்னை சார்ந்த ஜீவன்களோடும் கொண்டாடப்படுறதுனால தாங்க அவர் விவசாயி. தான் பட்டினி கிடந்தாலும் தன்னை காக்கிற தெய்வமாக கோமாதாவை மதிக்கிறோமுங்க. வாங்க சாமி, அன்னம் ரெடி, அன்னதானம் ரெடி, பொங்கல் ரெடி, விரதை நிறைவு பெறப் போகிறது. அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.